வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். இது உங்கள் Nivi. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா டாப் ஆஃப் the New Zealand. இந்த இடத்துக்கு பேர் கெப்ரியங்கா. அதோ அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் நடக்கணும். வா, ஒரு வழியாக எப்படியோ நடந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷல் இந்த சைன் போர்டு தாங்க. எல்லா கண்ட்ரியும் எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்கும்னு இருக்கும் இதில். இந்த கடலை பாருங்கள், ரெண்டு பக்கம் ரெண்டு கலரில் தெரியும். அது ஏன்னா ரெண்டு கடல் சேர்கிற இடம் இது. ஒரு பக்கம் டாஸ்மான் கடலும், இன்னொரு பக்கம் பசிபிக் ஓஷனும். இப்போ நம்ம பார்க்க போகிறதா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த மரம். இந்த மரத்துக்கு பேர் பஹோட்டுக்காவா. இதுதான் நியூசிலாண்டோட நேஷ்னல் ட்ரீ. இந்த மரத்தோட வயசு வந்து 800 வருஷத்துக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ புயல் மழை வந்து கூட இந்த மரம் விழுந்தது இல்லையா? அப்போ நிஜமாகவே சிறப்பான மரம் தாங்க. இங்கே இருக்க இந்த மரம் வந்து ரொம்ப புனிதமான மரம் அப்படின்னு இங்கே இருக்க மௌரிஸ், அதாவது நியூசிலாண்டோட பழங்குடியினர்கள், அவங்களோட நம்பிக்கை. நியூசிலாண்டோட பழங்குடியினரோட நம்பிக்கை இந்த இடம் தாங்க. இது ரொம்ப சிறப்பான இடம். இங்கே அவங்க எல்லாரும் இறந்த பிறகு அவங்களோட ஆன்மா இங்கே இருக்க இந்த மரத்தில் போய் அதோட வேர்கள் வழியாக கடலில் கலந்து ஹவாய் அப்படின்ற இடத்துக்கு போய் அவங்க முன்னோர்களை சேர்ந்துடும்னு.